The history payanam நேயர்கள் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல இறைவனின் அமைதியும் சமாதானமும் உண்டாவதாக. பேராசிரியர் எழுத்தாளர் ஆ மார்க்ஸ் அவர்களை நம்ம இன்னைக்கு சந்திக்க வந்திருக்கோம். அவர்கிட்ட சில விஷயங்கள் நம்ம வந்து கேட்கணும். கம்யூனிசத்தை பத்தி, கம்யூனிஸ்டுகளை பத்தி, கம்யூனிஸ்ட் நாடுகளை பத்தி, இந்த இசத்துடைய பிதாமகன் காரல் மார்க்ஸ் அவர்களை பத்தி. முதல்ல இந்த நிகழ்ச்சிக்கு அவரை நாம வரவேற்போம். இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம் சார்.
மகிழ்ச்சி, நன்றி.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேன் சார்.
காரல் மார்க்ஸ் அவர்களுடைய கருத்துக்கள் வந்து அந்த நேரத்துல ரொம்பவும் புரட்சியை தூண்டக்கூடிய ஒரு விஷயமா இருந்தது. அவருடைய சிந்தனைகள் எல்லாமே புரட்சிகரமானதா இருந்தது அந்த காலகட்டத்துல. ஆனா இப்படிப்பட்ட ஒரு கருத்து, அதாவது புரட்சிகரமான கருத்தை சொல்லக்கூடிய ஒருத்தர், நம்ம அவருடைய வரலாறை படிக்கும் பொழுது எந்த புரட்சியிலையும் அவர் போய் கலந்து கொண்டதா தெரியலையே. ஆனா அவர் காலத்திலயும் புரட்சிகள் நடந்துகிட்டு தானே இருந்தது.
எல்லா புரட்சிகள் நடந்ததற்கும் பின்னணியாக அவருடைய கருத்துக்களும் சிந்தனைகளும் அன்னைக்கு இருந்தது அப்படிங்கிறத நம்ம கவனத்தில் கொள்ளணும்.
ம் ம்
ரெண்டாவது வந்து அவர் வந்து ஏதோ ஒதுங்கி இருந்தார் அப்படின்னு சொல்ல முடியாது.
ம்
காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர் மீது கடுமையான நடவடிக்கைகள், அவர் வந்து கைது செய்யப்பட்டு அரெஸ்ட் பண்ணணுங்கிற முயற்சிகள் மேற்கொள்ளப்படுவது. பிறகு அவர் வந்து என்னென்னா சொந்த நாட்டில் பிறக்க முடியாமல், அதாவது தங்க முடியாமல் பல ஆண்டுகள் வெவ்வேறு நாடுகளில் அவர் போயிருந்து கடைசியாக இறந்து போனார்.
ம் ம் ம்
அவர் இருந்த வரைக்கும், உயிரோடு இருந்த வரைக்கும் அவர் வந்து அன்றைய அரசுகள் எதுவும் அவர் ஏற்றுக்கொண்டதில்லை. மிக கடுமையாக யாருமே ஏற்றுக்கொண்டதில்லை.
அதாவது அவர் புரட்சியிலேயே கலந்து கொள்ளல அப்படின்னாலும் அரசு வந்து கண்காணிப்பு கீழே தான் அவரை வச்சிருந்தது.
நீங்கள் கலந்து கொள்ளவில்லை அப்படின்னு சொல்வதே நான் ஏற்றுக்கொள்ள முடியாது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவருடைய அந்த கருத்துக்கள் தான் நீங்கள் வந்து அன்றைக்கு மிகப்பெரிய அளவில் மாற்று சிந்தனைகளையும் அடித்தள மக்கள் மீதான கொடூரங்களுக்கும் எதிராக இருந்த ஒரே ஒரு பாதுகாப்பாக இருந்தது.
ஆ ஆ ஆ ஆ ம் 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 ம்
அதனால தான் வந்து அரசாங்கத்தை பொறுத்த மட்டும் வந்து மற்றவர்களை காட்டிலும் அவரை வந்து எதிராக குறிவைத்து அவர் வந்து கைது செய்யவும் கொல்வதற்கும் முயற்சி செய்தார்கள்.
ம் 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 ம். ஆனா பிரான்ஸ்ல வந்து புரட்சி வெற்றி அடையுது. அந்த நேரத்துல வந்து புரட்சி நடந்துகிட்டு இருக்கும்போது இவரை வந்து கூப்பிடுறாங்க, வாங்க அப்படிங்கிறாங்க. அங்க போயிட்டு உடனடியா அங்க இருந்து வெளியேறி ஜெர்மனிக்கு போகணும் அப்படின்னு தான் ஆசைப்படுறாரு. ஆனா ஜெர்மனிலையும் புரட்சி நடக்குது. அதுக்கப்புறம் இங்கிலாந்துல போயிட்டு அவரு தன்னுடைய கடைசி வாழ்நாள் அமைச்சு கொள்றாரு. ஆஹ்
இல்லை, அவருக்கு வந்து நீங்கள் அங்கே போகும்பொழுதெல்லாம் அவர் கைது செய்யப்படுவதும், அவர் வந்து நீங்கள் வந்து அவருடைய உயிருக்கு ஆபத்து ஏற்படக்கூடியதும் அந்த மாதிரி சிக்கல்கள் நிறைய இருக்கிறது.
ம் ம் ஆஹா ம்
அப்படிப்பட்ட சூழலில் அவர் வந்து வெளியில் இருந்து கொண்டும் நீங்கள் மற்றவர்களுடைய பிரச்சனைகளுக்கும் அங்கே வந்து அடித்தள மக்கள் வந்து எப்படி பாதிக்கப்படுகிறார்கள் அப்படிங்கிறதும், அதற்கு வந்து என்ன செய்யணும் அப்படிங்கிறத பற்றியும் தீவிரமாக பேசுவதையும், இவர் இப்படி பேசக்கூடியதனுடைய விளைவுங்கிறது இன்னைக்கு அவர்களுடைய ஆட்சி முறைக்கு எது
ம் ம் ம். அதாவது தன்னுடைய கருத்துக்கள் மக்கள் கிட்ட போய் பரவலா போய் சேர்றது ரொம்ப முக்கியம்னு இவர் நினைச்சிருக்காரு.
ஆமாம் உறுதியாக நினைச்சாரு.
ஆஹ் ம்
வெற்றிகரமாக நடந்தது. வெற்றிகரமாக நடந்தது அப்படிங்கிறதுக்கு பெரிய ஒரு நமக்கு வந்து ஒரு எடுத்துக்காட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதிரிகள் கடைசி வரைக்கும் அவர் வந்து எதிர்த்ததுதான்.
ம் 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 ம். சரி சார். ஆனா இவர் பிறந்தது வந்து ஜெர்மனியில தான். முதல் முதல்ல அந்த புரட்சிகரமான விஷயங்கள் அவர் கையில எடுக்கிறதும் அந்த தேசத்துலதான். ஆனா ஜெர்மனின்னு சொல்ல முடியாது, ஒரு 38 நாடுகளா அது பிரிஞ்சிருந்ததுன்னு வைங்க. ஆனா இந்த 38 நாடுகளா இந்த ஜெர்மனி பிரிஞ்சிருந்த அந்த காலகட்டத்துல எதுவும் சிஸ்டமேட்டிக்கா இல்ல, மக்கள் ரொம்பவும் கஷ்டத்துல இருந்துகிட்டு இருந்த அந்த காலகட்டம். ஆனா இங்க வந்து புரட்சி வந்து வெடிக்கல. ரஷ்யால வந்து புரட்சி உருவாகுது. ரஷ்யால வந்து ஜார் மன்னர்களுடைய ஆட்சி சிஸ்டமேட்டிக்கா இயங்கிட்டு இருக்கு. அது சரியோ தப்போ ஒரு சிஸ்டத்துக்குள்ள அந்த நாடு வந்து இருந்துகிட்டு இருக்கு. ஆனா அங்க வந்து புரட்சி உருவாகுது. இந்த இடத்துல புரட்சி உருவாகுறது சுலபம்ங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை. அதாவது 38 நாடுகளா பிரிஞ்சிருக்கிற ஜெர்மனில இங்க வந்து தாக்கம் இல்லையே.
அதாவது நீங்கள் வந்து இப்போ ரஷ்யாவில் வந்து புரட்சி ஏற்பட்டது அப்படிங்கிறது வந்து ரொம்பவும் முக்கியமான ஒன்று. அது ரஷ்யாவில் புரட்சி ஏற்பட முடியாது அப்படிங்கிறதோ அல்லது ஏற்படுவதற்கான தேவையில்லை அப்படின்னு சொல்கிறதோ நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாதுங்க.
ம் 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 ம்
பிரச்சனைகளுக்கு இருந்துச்சு. இன்னும் சொல்லப்போனால் இங்கே வந்து ஒரு குறிப்பிட்ட அளவிற்கு வந்து நீங்கள் வந்து அன்றைக்கு வந்து ரொம்ப பெரிய மக்கள் மத்தியில் வந்து ஒரு சொகுசான வாழ்க்கைக்கு வாய்ப்புகளும் அன்றைக்கு இல்லை. அப்படியான ஒரு சூழலில் வந்து என்னென்னா நீங்கள் வந்து இப்போ பிரச்சனைகள் வந்து நீங்கள் வந்து அங்கும் மையமாகத்தான் இருந்துச்சுங்க. அங்கே ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்லாம் நம்ம சொல்ல முடியாது.
ம் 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 ம். ஆனா ஜெர்மனில ஏன் அதோட தாக்கம் இல்ல? ஜெர்மனியோடைய குடிமகனாச்சே அவரு.
ஜெர்மனியோட குடிமகனாக இருந்தால் மட்டுமே அவருடைய வந்து தாக்குதல் இருந்துன்னு சொல்லிட முடியாது.
ம்
அங்கே உள்ள பிரச்சனைகள், அங்கே உள்ள சிக்கல்கள், எங்கே அவர் இருந்து செயல்பட வேண்டிய அவசியமாக இருக்குங்கிறது, அப்புறம் வந்து அவருடைய உயிருக்கு ஆபத்து இருக்கக்கூடிய ஒரு நிலைங்கிறது இருக்கிறது எல்லாமே இருந்துச்சு.
ம் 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 ம்
இன்னொன்று யோசிச்சு பாருங்களேன், அவர் மிக அதிகமாக சில விஷயங்களை பற்றி எழுதினார் அப்படின்னா அது இந்தியாவை பற்றி நிறைய எழுதியிருக்கார்.
ம் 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 ம்
அவருடைய கிட்டத்தட்ட வந்து ஒரு 3-4க்கும் மேற்பட்ட அவருடைய புத்தகங்கள் அப்படிங்கிறது வந்து இன்றைக்கும் உலகளவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய சிந்தனையாளர்கள்லாம் வியந்து பாராட்டக்கூடிய ஒரு விஷயமாக இருக்குது.
ம்
அந்த அளவுக்கு ஆழமாக அவர் பேசியிருக்கார்.
ம் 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 ம்
இன்னும் சொல்ல போனால் அந்த காலகட்டத்தில், அவர் இருந்த காலகட்டத்தில் இதில் தவறுகள் இருக்குது, தப்பு இருக்குது அப்படின்லாம் சொன்னவங்களாம் இன்றைக்கி திருத்துறாங்க, அவர் சொன்னது கரெக்டாக சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி.
ம் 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 ம்
அதனால் அவர் வந்து என்னென்னா, நீங்கள் இப்போ நீங்கள் வந்து இப்போ அந்த ஊரில் வந்து நீங்கள் போய் வேலை செய்கிறதுங்கிறது வந்து அவருக்கு தேவையாக இருந்துச்சா, இங்கே தேவை இல்லையா அப்படின்லாம் பார்க்க முடியாது.
ம் ம்
அவர் வந்து நீங்கள் வந்து வேர்ல்டை வந்து ஒரு பரிசீலிக்கிறாரு.
ம் ம்
இந்தியாவை பொறுத்த மட்டும் வந்து நிறைய அடித்தள மக்கள் இருக்கக்கூடிய ஒரு இது, அதில் வந்து பல்வேறு கருத்துக்கள், பல்வேறு சிந்தனைகள் உள்ள ஒரு ஊராகவும் இருக்கிறது, நட்புகள் இது மாதிரி அதெல்லாம் இது இருக்குது.
ம் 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 ம்
அப்போ வந்து இங்கே உள்ள பிரச்சனையை வந்து அவர் வந்து கூர்மையாக வந்து ஒரு
ம் ம் ம். சரி, இப்போ ரஷ்யா வந்துட்டு கம்யூனிச புரட்சி அங்க வெற்றி அடையுது. கம்யூனிசம் வெற்றி அடைஞ்சதுக்கு அப்புறம் தான் சோவியத் யூனியன்கிற ஒரு கூட்டமைப்பெல்லாம் உருவாகி மிகப்பெரிய வல்லரசா ரஷ்யா வந்து மாறிச்சு. இதுல வந்து மாற்று கருத்து இல்லை.
ஆமாம்.
ஆனா கம்யூனிஸ்டுகள் அங்க வந்து ரெண்டா பிரிஞ்சுட்டாங்க. கருத்து வேறுபாடு அங்கேயே ஆரம்பிச்சிருச்சு. அந்த போல்ஷ்விக், மென்ஷ்விக் மாதிரியான பிரிவினைகள்லாம் வந்தது. அது ஏன் இவங்களுக்குள்ளேயும் அந்த பிரிவினைகள் வர்றதுக்கான காரணம்?
இல்லை, இப்போ நம்ம வந்து இப்போ கார்ல் மார்க்ஸை பற்றி பேசிகிட்டு இருக்கோம் நம்ம.
ம்
காரல் மார்க்ஸுக்கும் இதுக்கும் சம்மந்தம் கிடையாது முதல்ல, இல்லையா? ஏன்னா கார்ல் மார்க்ஸ் வந்து அப்புறம் இறந்து இறந்து போறாரு அவரு. வந்து அதுக்கு பிறகு வந்து பெரிய மாற்றங்கள் வருது. அந்த மாற்றங்கள் வரும்பொழுது வந்து இவங்களை பொறுத்த மட்டும் உலக அளவில் வந்து மிகப்பெரிய எதிர்ப்புகள் இருக்குது. அவங்க தனியாக தான் இருக்காங்க. அவங்க இந்தியா உட்பட வந்து நீங்கள் வந்து அவங்களுக்கு ஆதரவாக இல்லை அந்த காலகட்டத்தில். அப்படியான ஒரு சூழலில் ரொம்ப எச்சரிக்கையோடு தான் இருக்க வேண்டிய ஒரு சூழலுங்கிறது இருந்துச்சு. ஆனால் அதை வந்து நியாயப்படுத்தி நான் சொல்லலை. காரணம் என்னென்னா, அவங்க வந்து அன்றைக்கு இருந்த, அதாவது உலகமே பல்வேறு அனைத்து நாடுகளும் இணைந்து இன்றைக்கி வந்து எது இருந்தாலும் நம்ம வந்து ஏற்றுக்கொள்ளலாம், ஆனால் வந்து மார்க்சியத்தை மட்டும் நம்ம அனுமதிச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்காங்க. அப்போ வந்து அந்த மார்க்சிய நோக்கில் இருக்கக்கூடிய அந்த கட்சிகளை பொறுத்த மட்டும் அவர்கள் தங்களை காப்பாற்றிக் கொள்ள வேண்டிய அவசியம் அவங்களுக்கு இருக்குது. அப்போ வந்து என்னென்னா, அவங்க வந்து என்னென்னா, நீங்கள் வந்து அவங்க செஞ்சது ரைட் நான் சொல்லலை. ஆனால் அதே சமயத்தில் வந்து என்னென்னா, அவங்க ரொம்ப கடுமையாக நடந்து கொள்வது அப்படிங்கிறதும், ரொம்ப இறுக்கமான ஒரு ஆட்சி முறையை அங்கே செயல்படுத்துவதுங்கிறதும் அவங்களுக்கு தேவையாக இருந்துச்சு. அது சரியில்லை, அல்லது அதுவே அவர்களுக்கு பின்னாடில் இன்னைக்கு அவங்களே இல்லாமல் போடக்கூடிய நிலை ஏற்பட்டதுக்கெல்லாம் அடித்தள காரணமாக இருந்த போதிலும் கூட நிச்சயமாக அதை வந்து நீங்கள் வந்து அன்றைக்குள்ள சூழலுடன் நம்ம இணைச்சு தான் பார்க்க வேண்டிய ஒழிய வெறுமனே ஏதோ நீங்கள் வந்து மார்க்சியம் வந்து ஒரு ஆபத்தான ஒரு கொள்கை, அதன் மூலம் வந்து நீங்கள் வந்து பிரச்சனை தான் அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்க்க முடியாது.
ஆனா அந்த ரஷ்யால வந்து கம்யூனிசத்தை ஜெயிச்சதுக்கு அப்புறம் பெருசா ஜனநாயக பூர்வமான விஷயங்கள் எதுவும் நடந்ததா தெரியலையே சார். எல்லாம் சர்வாதிகாரம்.
அதுதான் இப்ப நான் சொன்னதுதான் அதுக்கு அதே பதில். அதாவது அன்னைக்கு வந்து நீங்க ஒரு ஜனநாயக ரீதியான ஒரு மிகப்பெரிய ஒரு சூழலை உலகம் பூரா வந்து அதை சுற்றி நசுக்கி ஒன்றும் இல்லாமல் பண்ணக்கூடிய ஒரு நிலையில் வந்து அவங்க வந்து எல்லாத்தையும் அது மாதிரி பண்ணிட்டு வச்சிருக்க முடியாது. அவங்க ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய அவசியமாக இருக்குது. அதில் வந்து என்னென்னா, ஏன்னா இங்கே உள்ளுக்குள்ளேயும் அவர்கள் வந்து அவர்கள் வர்றாங்க, அவர்களுடைய பிரச்சனைகள் உங்களுக்கு செயல்படுது. அப்போ அதை ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்க்கணும் அப்படின்னு இருக்குது. அதில் வந்து ஒரு கட்டத்தில் வந்து என்னென்னா, அவங்க சில பக்கத்து அவங்க நான் சொல்றது நான்லாம் கடுமையாக விமர்சனம் பண்ணி இருக்கேன் அவங்களை பற்றி. அந்த பிரச்சனைகளும் இருக்குது. பட் அந்த பிரச்சனை வந்து நம்ம இந்த கண்ணோட்டத்துலேருந்து பார்க்க முடியாது அப்படிங்கிறதான். ஏன்னா உலகமே பொறுத்த மட்டும் வந்து இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு வந்து ஒரு பர்மனன்ட் ஜாப் அப்படிங்கிறது இன்னைக்கு இருக்கா? அன்னைக்கு ஒன்றுமே கிடையாது,
எல்லாம் பிரைவேட் ஆயிடுச்சு.
இல்லை, ஆமாம் ஆமாம். அது மாத்திரம் இல்லை, நீங்கள் வந்து நீங்கள் அவர் வந்து நீங்கள் வந்து அங்கே இருக்கிறது வரைக்கும் எந்தெந்த ஊர்களெல்லாம் வந்து அவர் வந்து அனுமதிக்கலையோ, அவர் தங்க முடியலையோ, ஓடினாரோ, அத்தனை ஊர்கள்லையும் வந்து இன்றைக்கி வந்து அவருக்கு சிலை இருக்குது. நான் முதல் முதல்ல வந்து அங்கே போன பொழுது முதல்ல போனது வந்து நான் வந்து அவருடைய சிலைக்கு போய் இறங்கி கும்பிட்டுட்டு தான் நான் போனேன்.
என்ன அந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குது. இன்றைக்கும் வந்து நீங்கள் வந்து அவருக்கு உள்ள மரியாதைங்கிறது வேர்ல்டு லெவலில் இருக்குது, அவர்கள் எதிர்ப்பவர்கள் உட்பட.
ஆனா இந்த ரஷ்யா, அப்புறம் இந்த வடகொரியா, அதே மாதிரி இந்த சீனா, கியூபா, அங்கெல்லாம் இன்னி வரைக்கும் அந்த ஜனநாயகம்ங்கிறது வரலையே. அதுக்கு பின்னணியில இருக்கிறது அந்த அந்த கம்யூனிஸ்டுடைய தொடர்ச்சி தானே இது. இதை நம்ம ஒப்புக்கணும்.
கம்யூனிஸ்டுடைய தொடர்ச்சி அப்படின்னு நம்ம பார்க்க முடியாது. வேர்ல்டு லெவலில் வந்து இன்னைக்கு கம்யூனிசத்தை வந்து ஒழிச்சுக்கிட்டுறது அப்படிங்கிறதுல வந்து எல்லா விதமான முடிவுகளுடனும் செயல்பாடுங்கிறது நடந்துட்டு இருக்கு. அப்போ வந்து அவங்க தங்களை வந்து காப்பாற்றிக் கொள்ள வேண்டிய அவசியங்கிறதும் இருக்குது. அதனுடைய விளைவு வந்து நான் சரின்னு எல்லாத்தையுமே நான் சொல்லலை, அந்த மாதிரி செய்கிறதெல்லாம் ரைட் அப்படின்னு சொல்லி. But at the same time அவங்க வந்து என்னென்னா நீங்கள் இப்படி தள்ளப்படுவதற்கான பின்னணி என்பது அவர்களிடம் மட்டும் இல்லை.
கருத்து சுதந்திரம் வந்து அங்க இல்லைங்கிற ஒரு கடுமையான விமர்சனம் இருக்கு.
இல்லை, அது எல்லாத்துக்கும் நான் சொல்ற ஒரே பதில் தான். பதில்னா வந்து உங்களுக்கு வேற பதில் இல்லைன்னு அர்த்தம் இல்லை. பிரச்சனை என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு வந்து நீங்கள் வந்து அது சாத்தியத்திற்கான சூழல்ங்கிறது இல்லாத அளவிற்கு இருக்கு. என்ன அப்போ வந்து அவங்க வந்து நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நம்முடைய நாட்டை வந்து காப்பாற்றுறது அப்படிங்கிற ஒரு இதுதான் இருக்கு. ஒன்று.
ஆனா அந்த அளவுக்கு ரொம்பவும் கவனம் செலுத்தி
ரெண்டாவது வந்து இன்னைக்கு வந்து ஒரு காலத்துல வந்து நம்ம இருந்த அளவிற்கு இன்னைக்கும் அங்கே வந்து ரொம்ப கொடூரமான வந்து தன்மைகள் இருக்குன்னு நம்ம சொல்ல முடியாது. இன்னைக்கு நிறைய அளவு மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. இன்னும் சொல்ல போனால் இன்னைக்கு பெரிய அளவில் வந்து கம்யூனிஸ்ட் கட்சிகள்ங்கிறது ஒன்றும் ஸ்ட்ராங்காக இல்லைன்னு வச்சுக்கோங்க.
ஆமா
ஆமாம். இருந்த போதில் வந்து நீங்கள் வந்து நீங்கள் அதன் மூலம் நீங்கள் சொல்கிறதன் மூலமாக நீங்கள் இன்னொன்று யோசிச்சு பார்க்குறது என்னென்னா, இன்றைக்கி வந்து கம்யூனிஸ்டுகள் இல்லை, சரி மற்றவர்கள்லாம் இருக்காங்க, கம்யூனிஸ்ட் அல்லாதவங்க தான் இன்றைக்கி ஆட்சியாக இருக்குது. என்ன இன்னைக்கு வந்து உலகம் முன்னேறி இருக்குது, மிக மோசம். இன்னைக்கு வரைக்கும் நாளைக்கு வந்து என்ன வேலை விட்டு போச்சோன்னா எனக்கு வந்து ஒரு நாளைக்கு சாப்பிட்றதுக்கு எனக்கு சோறு கிடையாது. அதான் எனக்கு இருக்குது. அன்னைக்கு வந்து அந்த அவங்களுடைய ஆட்சியில் இல்லையே அது மாதிரிலாம். அதையும் நம்ம வந்து கணக்கில் எடுத்து பார்க்கணும்.
சரி, இப்போ இந்த கம்யூனிசம் வந்து இன்னைக்கு வந்து வீழ்ச்சியை சந்திச்சிருக்கு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்துல எதனால இந்த வீழ்ச்சி அப்படின்னு நீங்க உங்களுடைய சிந்தனை என்ன? இதுல எதனால இது வீழ்ச்சி அடைஞ்சது?
இதே எதனால் இந்த வீழ்ச்சி அப்படின்னு சொன்னீங்கன்னா, கம்யூனிசத்துக்கு வந்து ஒழிச்சிடணும் அப்படின்னு சொல்லி வேர்ல்டு பூராவும் இணைஞ்சு செயல்படக்கூடிய ஒரு தன்மைங்கிறது இன்றைக்கி இருந்தது. ரெண்டாவது வந்து என்னென்னா, இன்றைக்கும் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சாதாரண நாடுகள், சிறிய நாடுகள் அப்படின்னு வச்சுட்டிங்கன்னா கூட, அப்போ அந்த நாடுகள்லேயும் கூட அவங்களுக்கு மத்தியில் வந்து என்னென்னா ஒரு அச்சம் இருக்குது. அந்த அச்சத்தை பொறுத்த மட்டும் அவர்கள் வந்து தங்களுடைய அதிகாரத்தை எல்லாம் கைக்குள்ளே வச்சுக்கணும் அப்படின்னு பார்க்குறாங்க. அது ஒட்டுமொத்தமாக நீங்கள் வந்து அடித்தள மக்கள் மத்தியில் வந்து அந்த அதிகாரம் போகிறது அப்படிங்கிறதுக்கு வந்து இல்லை. அன்றைக்கி வந்து அதை அனுமதிக்கிறதுக்கும் அவங்க தயாராக இல்லை.
தமிழ்நாடே எடுத்துங்க, அல்லது இந்த எங்கேயும் எடுத்துங்க, எல்லா இடத்துலையும் அப்படி தான் இருக்கும் உங்களுக்கு. அந்த மாதிரி சுச்சுவேஷன் தான் இருக்குது. அப்போ அந்த மாதிரியான ஒரு சூழலில் வந்து என்னென்னா வந்து ஒரு மார்க்சிய சிந்தனை அப்படிங்கிறது ஒரு தேர்வு ஒரு பின்னடையக்கூடிய ஒரு நிலைங்கிறது ஏற்பட்டது அப்படிங்கிறது தான். அது வந்து நீங்கள் வந்து அதில் உள்ள சிக்கல்கள், அவர்கள் தரப்பில் இருந்த தவறுகள் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நம்ம கணக்கில் எடுத்துக்கொண்டாலும் கூட நிச்சயமாக அப்படி நடந்ததுங்கிறது வந்து மக்களுக்கு நல்லதானது அல்ல இன்னைக்கு வரைக்கும்.
அதாவது கம்யூனிஸ்டுடைய வீழ்ச்சி மக்களுக்கு நல்லது இல்லைங்கிறீங்க.
நல்லது இல்லைங்க. ஆமாம்,
சரி, இதை மறுபடியும் புனரமைக்கணும் அப்படின்னா வாய்ப்பு இருக்கா? என்ன செய்ய முடியும்?
அது நமக்கு இன்னும் அவ்வளோ எளிதாக ஒன்றும் தெரியல. காரணம் என்னென்னா, இன்னைக்கு உலகம் பூராவிலுமே எப்படி என்ன எதை வேண்டுமானாலும் நம்ம அனுமதிக்கலாம், ஆனால் வந்து மார்க்சியத்தை மட்டும் அனுமதிக்க முடியாது அப்படிங்கிறது தான் அவங்களுடைய நோக்கமாக இருக்குது.
ம்.
அது காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து மார்க்சியம் அப்படின்னு வரும்பொழுது வந்து இன்றைக்கி இவர்களுடைய இந்த அதிகாரத்தை அது தங்களுடைய முழுமையாக அதிகாரத்தை கையில் வச்சுட்டு எல்லாம் பண்ணுறது போகிறது வர்றது அப்படிங்கிறது
ம்.
சாத்தியம் இல்லை. மக்கள் வந்து தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரணும், அவங்க ரொம்ப சுதந்திரமாக கூடாது அப்படிங்கிற ஒரு பார்வையும் இருக்குது.
ம்.
இந்த மாதிரி சிக்கல்களும் இருக்குது. நான் மீண்டும் சொல்கிறது என்னென்னா, இவ்வளவும் சொல்கிறதுனால வந்து உங்கள்கிட்ட தப்பே நடக்கலாம் நான் சொல்லலை உங்களுக்கு.
ம்.
பட் அட் the சேம் டைம் வந்து இப்படி நடந்து போனது அப்படிங்கிறதுக்கு வந்து பிரச்சனைகள் வந்து எல்லா மட்டங்களிலும் இருக்குது.
ம். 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 ம்.
அது திட்டமிட்டு வந்து இன்றைக்கி வந்து அது ஒழிக்கப்பட்டது. அதனுடைய விளைவு தான் இன்றைக்கி பார்க்கணும்.
ம்ஹும்.
இப்போ இங்கே எடுத்துங்களேன், தமிழ் இந்தியாவில் எடுத்துங்களேன், இந்தியாவில் வந்து இன்றைக்கி வந்து நம்ம தமிழ்நாடு இருக்குது. நம்ம மற்ற இடங்கள் ஃபுல்லாக வந்து இன்றைக்கி வந்து யார்கிட்ட இருக்குது, அவங்ககிட்ட இருக்குது.
ம். ம்.
அந்த ஆட்சியை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா அது வந்து இன்றைக்கி எந்த ஒரு உலக அளவிலான புரட்சிகர ஆட்சிகள்லாம் இருந்த எதையும் விட கொடூரமான ஒரு ஆட்சின்னா நம்ம பார்த்துட்டு இருக்கோம் நம்ம.
ம். ம். ம்.
இதை வந்து இன்றைக்கி வந்து மார்க்சியத்தை வந்து ஒழிச்ச ஒரு கட்சி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொண்டாட முடியுமா? கொண்டாட முடியாது.
ம். சரி சார், இப்போ காரல் மார்க்ஸ் வந்து அவர் வந்துட்டு ஒரு ரொம்பவும் வறுமையில இருந்தாரு. அதனால அவரு அந்த கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு அவரு கம்யூனிசம் சித்தாந்தத்தை முன்னெடுத்தாரு. அவர் வந்து புரட்சிகரமான கருத்துக்கள்லாம் பேசினாரு. சரி, ஆனா ம்.
இல்லை, அது அதே நான் மறுக்கிறேன். அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது வந்து நீங்கள் வந்து அவர் வந்து கஷ்டப்பட்டார், அவர்கிட்ட சொத்து இல்லாமல் இருந்துச்சு, அதனால தான் அவர் இப்படி இருந்தாருன்னு சொல்கிறது
ம். ம். இல்ல, அந்த கஷ்டம் வந்து அவருக்கு தெரிய வச்சது இல்ல, எதனால நம்ம கஷ்டப்படுறோம் அப்படிங்கிறது.
இருக்கட்டும். அது
ம்.
இருந்தது, கஷ்டம் இருந்ததுன்னு இருந்துச்சு.
ம்.
அந்த கஷ்டத்தை நீக்கணும் அப்படின்னு நினச்சார் அவர்.
அதுதான் சொல்றேன், அதுதான் சொல்றேன்.
மக்கள்
கஷ்டப்பட்டதுனால தான் அது அவருக்கு தெரிய வருது. இப்ப நான்
இல்லை, கஷ்டப்பட்டதுன்னு நீங்கள் சொல்ல முடியாது. அதாவது நீங்கள் அதை கஷ்டப்பட்டார், எந்த அளவுக்கு கஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய பிள்ளைகளுக்கும் மனைவிக்கும் வந்து நீங்கள் வந்து சோறு போடுறதுக்கு கூட முடியாமல் இருந்தது.
ம். ஆமா,
அவர் நண்பர் இருந்தார் இல்லையா, அவர் நம்ம அவர் தான் வந்து எல்லாத்தையும் பண்ணார்.
அதுதான் கேட்க வரேன். அவரு ஆமா. ம்.
அவருக்கும் கஷ்டம் தான், ஏன்னா ஆனால் அவருக்கு இவரோட பணக்காரர், அவர் தான் வந்து எல்லாம் சப்போர்ட் பண்ணி எல்லாம் பண்ணார் அவர்.
ம். ம். நான் அதுதான் கேட்க வர்றேன். இப்போ ஏங்கல்ஸ் இருந்தாரு, ஹெல்ப் பண்ணாரு.
ஆமாம்,
ஆனா அவர் பணக்கார வீட்டு பையன், அவருக்கு அவருடைய அப்பா பணக்காரரா இருக்காரு, அவருக்கு கீழே நிறைய பணியாட்கள்லாம் இருந்ததா கேள்விப்பட்டேன். அவருக்கு ஏன் இந்த சித்தாந்தத்துக்கு மேல ஒரு ஈர்ப்பு வந்தது?
ஏன்னா அவர் வந்து ஒரு இவருக்கு சமமானவர் எல்லாத்துக்கும்.
இதே போல சிந்தனைகள் உள்ளவர். கடைசி வரைக்கும் அப்படி இருந்தார்.
கருத்தொற்றுமையில இணைஞ்சிருக்காங்க.
நம்ம கருத்தொற்று இணைஞ்சாங்க. கருத்தொற்றுல மட்டுமே இல்லை, அவர் வந்து ஒரு தன்னுடைய குரு மாதிரியே நினைச்சார். இன்னும் சொல்ல போனால் நீங்கள் ரெண்டு பேருடைய எழுத்துக்களையும் நீங்கள் தொடர்ச்சி படித்து பார்த்தீங்கன்னா, ஆழமாக படித்து பார்த்தீங்கன்னா மார்க்சிட்டு நெருங்க முடியாது யாரும்.
ஒன்னா தான் இருக்கு. ஆமா.
உண்மைதான். அதனால் இவர் வந்து குறைவுன்னு நான் சொல்லலை நான், பட் ரொம்ப டிஃப்ரென்ஸ் இருக்குது ரெண்டு பேருக்கும்.
ம் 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 ம்
அது அவரும் உணர்ந்திருந்தார். அவர் வந்து தன்னை வந்து அவருடைய ஒரு சிஷ்யன் மாதிரி தான் அவர் தன்னோட.
ம் ம் ம். மார்க்ஸ் அவங்களுடைய மனைவி ஜென்னி அவங்களுடைய அந்த காதல் ரொம்ப ஆழமா இருந்ததுக்கு என்ன சார் காரணம்? ஏன்னா அவ்வளோ வறுமையில இருக்காங்க, வறுமையினாலேயே பிறக்கிற எல்லா குழந்தையும் இறந்துகிட்டு இருக்கு, இருந்தாலும் கணவன் மேல கோவம் வரல.
அது அது வந்து நீங்கள் வந்து அவங்க ரொம்ப நல்ல நெருக்கமான ஒரு நல்ல நட்புடன் இருந்தாங்க அப்படின்னு நம்ம பார்க்கறது நல்ல விஷயம் தான். அது அது ஒன்றும் நமக்கு ஒன்றும் இல்லை.
அப்படிதான் எடுத்துக்கணுமா?
ஆமாம், அவ்வளோதான், வேறு என்ன சொல்ல முடியாது.
ஏன்னா அவங்களுடைய அந்த வரலாறு படிக்கும்போது நமக்கு வந்து கண்ணு கலங்குது.
ரொம்ப ரொம்ப அதை பற்றி இன்னொரு நெகட்டிவான ஒரு இன்னொன்று கூட இருக்குது.
ம்.
அவருக்கு இன்னொரு பெண்ணுடன் ஒரு உறவு இருந்துச்சு கூட ஒரு கருத்து உண்டு உண்டு.
அப்படியா?
அதெல்லாம் என்னன்னு சொல்ல முடியாது, அது வேறு விஷயம் அது. ஆமாம் ஆமாம்.
ம் ம் ம்.